நமஸ்காரம். பாருங்கோ, போகிற வழியெல்லாம் எவ்வளோ மலையும் மலை சார்ந்த இடமுமா ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் ஆன்மீக உலா ஒன்று தாடிக்கொம்பு முடிச்சுட்டு அங்கேருந்து ரெண்டாவதாக பழனி மலைக்கு சென்றோம். இந்த பழனி மலைக்கு போகிற வழி எல்லாமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களே பாருங்கோ எவ்வளோ அற்புதமாக இருக்குது அப்படின்னு. அங்கே பழனிக்கு போய் அங்கே தங்கத்தேர் இழுப்பதற்காக போனோம். அதுதான் எங்கள் பிரார்த்தனையாக இருந்தது. இந்த தங்கத்தேர் இழுப்பதற்கு நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணியிருந்தோம். ஆன்லைனில் இப்போ எல்லா வசதிகளும் நமக்கு கிடைக்கிது. இல்லை நான் நேரில் பண்ணணும் அப்படின்னாலும் நம்ம நேரில் போய் பணம் கட்டலாம். நாலு மணிக்கு முன்னாடி பணம் கட்டிடணும். நாலு மணிக்கு எல்லாரும் அந்த இடத்துல நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சைன் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் கவனித்தோம், பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு தங்கத்தொட்டல் இருந்தது. அது எதற்கு அப்படின்னா, குழந்தை பாக்கியம் வேணும்னு யாராவது பிரார்த்தனை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த குழந்தை பேர் கிடச்ச பின்னாடி அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வந்து முருகனுக்கு அந்த தொட்டிலில் போட்டு அழகு பார்க்குறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது. மாலை வேளையில் தான் தங்கரதம் இழுக்கிறாங்க. அதனால் நாங்கள் நேராக தரிசனத்துக்கு போயிட்டோம். முருகனை தரிசனம் பண்ணுறதுக்கு க்யூவில் நின்று அற்புதமான ஒரு சேவை எங்களுக்கு கிடச்சிது. அதன் பின்னாடி பிரதட்சிணமாக, அதாவது அந்த கோவிலில் வலம் வந்தோம். மலை மேலே. மலைக்கு எப்படி போனோம்? மலைக்கு படிக்கட்டில் ஏறலாம், யானைப்பாதை வழியாக போகலாம், விஞ்சில் போகலாம், ரோப் காலர் மூலமாக போகலாம். ஆனால் நாங்கள் விஞ்சில் போனோம். போயிட்டு அங்கே முருகனை தரிசனம் பண்ணிட்டு நிம்மதியாக ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம் நாங்கள் பார்த்த பின்னாடி எங்களுக்கு பொதுமக்கள் எல்லாருக்கும் பஞ்சாமிர்தம் இலவசமாக ஒரு தொன்னையில் கொடுத்தாங்க. அதை வாங்கி சாப்பிட்டு கொண்டே கொஞ்சம் அந்த தலை சிறப்பை நாங்கள் யோஸ் பார்த்தோம். என்ன தலை சிறப்பு அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். இருந்தாலும் இந்த முருகன் தண்டாயுதபாணி சுவாமி இருக்கார் இல்லையா, இந்த மூலவரை போகர் அப்படிங்கிற சித்தர் நவ பாஷாணத்தால் பண்ணியிருக்கார். உற்சவர் முத்துக்குமார சுவாமி. முருகனுடைய ஆறுபடை வீட்டில் இந்த தலம் மூன்றாவது படையாகும். இந்த தலத்தில் தான் காவடி எடுக்கிற பழக்கம் உருவானது. திருவாவினன்குடிங்கிற அந்த மூன்றாவது படை வீடு கீழே இருக்கு. மலைக்கு மேலே முருகன் தண்டாயுதபாணி சுவாமி இருக்கார். பழனி மலைக்கு கீழே முதல்ல இந்த திருவாவினன்குடி கோவிலுக்கு செல்லும் வழக்கம் உண்டு. அங்கேருந்து காவடி எடுப்பாங்க. சிலர் அவரவர்கள் ஊர்லேருந்தே காவடி எடுத்துகிட்டு வர பழக்கமும் உண்டு. இங்கே அந்த திருவாவினன்குடி சுவாமி தரிசனம் பண்ணதுக்கப்புறமா கீழே ஒரு பிள்ளையார் இருக்கார். அந்த பிள்ளையாரை நல்ல சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் மலை மேலே ஏற பழக்கம் உண்டு. இந்த பழனி மலையிலையும் கிரிவலம் வர்றது மிகவும் சிறப்பு. கோவிலில் ஸ்படிகலிங்க ரூபத்தில் சிவபெருமானும் உமாதேவியும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, போகருக்கு அங்கே சமாதியான அந்த இடம் இருக்குது. கோவிலேருந்து தரிசனம் சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம் அப்படின்னா அங்கே பக்கத்தில் ஒரு சின்னதாக உள்ளே போகுது. நம்ம அங்கே போய் போகரை தரிசனம் பண்ணலாம்.
தண்டாயுதபாணி சுவாமி விக்கிரகத்துக்கு நாலு விதமான அபிஷேக பொருட்கள் மட்டும்தான் உபயோகிக்கிறாங்க. நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி. பன்னீர் வந்து மார்கழி மாதம் மட்டும்தான் உபயோகப்படுத்துகிறாங்க. சந்தனம், பன்னீர் தவிர மற்ற எல்லாம் தண்டாயுதபாணியின் சிரசில் வைத்து உடனே அதை அகற்றி விடுவார்கள். சிரசு விபூதி என்பது சித்திர உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிற ஒரு பிரசாதம். இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப புண்ணியமாக. ஒரு நாளைக்கு ஆறு முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. ஆனால் அது அஞ்சு நிமிஷம் அஞ்சுலேருந்து ஒரு ஏழு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சு போயிடுது. இரவில் முருகனோட மார்பில் வட்ட வடிவில் ஒரு சந்தன காப்பு சாத்துறாங்க. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கிறாங்க. முன்காலத்தில் சந்தன காப்பை முகத்திலும் சாத்திருந்தாங்களாம். தண்டாயுதபாணி சுவாமியோட விக்கிரகம் ரொம்ப சூடாக இருக்குமா. அதனால் இரவு முழுதும் அந்த விக்கிரகத்திலேருந்து நீர் வெளிப்படுமா. இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலையில் அபிஷேகம் நடக்கும்போது அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். தண்டாயுதபாணி சுவாமியோட சிலையில் நெற்றியில் ருத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கைவிரல்கள் இதெல்லாம் ரொம்ப அற்புதமாக ஒளியால் செதுக்கி இருக்கிறது மாதிரி இருக்கும். தெளிவாக தெரியும். இது போகருடைய சிறப்பு. முருகனோட சன்னதியில் விபூதி மனமும் சுகந்த மனமும் வீசிக்கொண்டிருந்தது. இங்கே ரெண்டு மரகத லிங்கம் இருக்குது. ஒன்று முருகர் சன்னதிலையும் இன்னொன்று போகர் சன்னதிலையும் இருக்குது. அங்கே பூஜை பண்ணுறாங்க. முருகனோட கையில் மதுரை மீனாட்சி கிளி வச்சிருக்கிறது போல் பழனிமலையிலையும் முருகன் கையில் தண்டத்தில் ஒரு கிளி இருக்குது. முருகனின் அருள் பெற்ற அருணகிரியார் மீது பொறாமை கொண்ட சம்பந்தாண்டான் என்னும் புலவன் அவரை பழிவாங்க நினைத்தானாம். ஒரு சமயம் அவன் வஞ்சனையால் பிரபுடதேவராயன் என்னும் மன்னன் மூலமாக அருணகிரிநாதரை பாரிஜாத மலர் பறித்து வரும்படி கட்டளையிட செய்தான். உடனே அந்த ராஜாவும் அப்படி சொல்கிறார். ஆனால் அருணகிரியார் தன் உயிரை ஒரு கிளியோட உடம்புல செலுத்தி திருவண்ணாமலை கோபுரத்துக்கு கடத்தி விட்டுட்டு தேவலோகம் சென்று பாரிஜாதம் கொண்டு வந்தாராம். இதற்கு இடையில அந்த சம்பந்த ஆண்டான் என்பவர் என்ன பண்ணிட்டாரு, அந்த உடலை வந்து தகனம் செஞ்சிட்டார். கிளி வடிவில் திரும்பின அருணகிரியார் தன் உடல் காணாமல் போனதுனால திகைச்சாராம். உடனே முருகன் அவருக்கு அருள் செய்து தன் தண்டத்தில் அமர்த்தி கொண்டார். இந்த அமைப்பில் தண்டத்தில் கிளி வடியில் அருணகிரியார் நமக்கு காட்சி தருகிறார். காலை ஆறரை மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆண்டி கோலம். அதன் பிறகு சாது சன்னியாசி அலங்காரம், காவி உடை அணிஞ்சிருப்பார். எட்டு மணிக்கு சந்தி கா அந்த காலை சந்தி பூஜை முடிஞ்சதும் வேடர் அலங்காரம். ஒம்பது மணிக்கு பாலசுப்ரமணிய அலங்காரம். பகலில் பன்னிரெண்டு மணிக்கு உச்சிக்காலம் வைதிகால் அலங்காரம். சாயந்தரம் சாயரக்ஷ ராஜ அலங்காரம். இரவு எட்டு மணிக்கு ராக்காலம். இப்படி பலவிதமான அலங்காரத்தோட முருகன் நமக்கு அங்கே காட்சி தரார்.
மலைக்கோயில் மூலவர் தண்டாயுதபாணி சுவாமியோட சிலை நவபாஷாணம் என்னும் மூலிகைன்னு பார்த்தோம் இல்லையா? அதனால் சிலை உயிர்ப்புள்ளது என்பதும் சிலைக்கு வியர்க்கும் என்பதும் ஐதீகம். அந்த வெப்பத்தை தணிக்க கொடுமுடி தீர்த்தம் கொண்டு அபிஷேகம் நடைபெறுது. சுற்றிலும் பார்த்தாக்கா ஒரு அகழி மாதிரி இருக்குது. அங்கே வந்து எப்போதும் அந்த தண்ணீர் இருக்குது. கோவிலுக்கு போகும் வழியில் இடும்பன் சன்னதி இருக்குது. முதல் வணக்கம் எப்பவுமே இடும்பனுக்கு தான். இடும்பன் தோளில் சக்திகிரி, சிவகிரி அப்படின்னு இரண்டு மலைகள் இருக்குது. ஒரு மலைகளோடு தான் நமக்கு காட்சி தரார். இவரது சன்னதிக்கு எதிர்க்க நந்தி வாகனமும் இடும்பன் கடம்பன் பாதமும் இருக்குது. அங்கேயே அவரது குரு அகத்தியர் இருக்கார். அதனால் பக்தர்களுக்கு கமண்டலத்தில் நிரப்பப்பட்ட தீர்த்தம் தரப்படுகிறது. சுவாமி மீது பூசி இருக்கிற அந்த ராக்கால சந்தனமோ கௌபீக தீர்த்தமோ ரொம்ப அபூர்வ மருத்துவ குணம் வாய்ந்தது. இவர் கையில் இருக்கக்கூடிய தண்டமும் ரொம்ப ரொம்ப அருள் வாய்ந்தது. ஔவையார் இந்த தலத்து மூலவரை தனது பாடல்களில் சித்தன் அப்படின்னு அழைக்கிறார். தொன்மையான சேர மன்னன், பாண்டிய மன்னன் இங்கே போற்றிய தலம் இந்த தலம். அன்போடு நினைப்பவருக்கு ஆறாத முக்தி தரக்கூடிய தலம் இந்த பழனி மலை. தமிழ் இலக்கியங்களில் சித்தன் வாழ்வு அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. அது மட்டும் இல்லை, பழனி பஞ்சாமிர்தம் எல்லாருக்கும் ரொம்ப தெரியும், ரொம்ப புகழ் பெற்றது. அழகுடைய தங்கத்தேரை இழுத்துட்டு நாங்கள் அங்கேருந்து கீழே இறங்கினோம். மனம் நிறைய அந்த முருகனும் காதல் எப்போதும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரான அந்த அரோகரா சத்தமும் இன்றும் எங்களுக்கு காதல் ஒலித்து கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் முருகனின் அருள் கிடைக்கட்டும். அந்த பழனி ஆண்டவன் அருள் புரியட்டும். வேறொரு தலத்தின் பெருமைகளோடு ஆன்மீக உலா மூன்றில் சந்திப்போம். நன்றி.